திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசகரை பற்றி நினைக்கும் பொழுதே என் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவரை போல் ஏன் நம்மால் இறைவன் மீது பக்தி செலுத்த முடியவில்லை என்று தோன்றியது. அவருடைய வாழ்க்கையை படிக்கும் பொழுதே என் கண்ணீரால் என் புத்தகம் நனைந்தது. அதை கட்டுப்படுத்தி கொண்டு அவருடைய வரலாற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டில் வைகையாறு பாயும் வாத ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். அவருடைய தாய் தந்தையர் அவருக்கு வாதவூரன் என்று பெயர் வைத்து அழைத்தனர். வாதவூரர் வேதம் முதலிய எல்லா கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். பதினாறு வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவரது புகழ் நாடெங்கும் பரவியது. அவருடைய புகழை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் அரிமர்தன பாண்டியன் தமது மந்திரிகளுக்கெல்லாம் அவரை தலைவனாக்கினான். வாத ஊரரும் அனைவரும் மகிழுமாறு நடுநிலைமை தவறாமல் நீதியை நிலைநாட்டி குடிகளை காத்து வந்தார். அவருடைய சேவையைக் கண்டு மனம் நிறைந்த மன்னன் அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்னும் பட்டத்தை சூட்டினார். இவ்வாறு சில காலம் போன பின்னர் ஞான நூல்களை கற்று உணர்ந்தார் வாதவூரார். மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நிரந்தரமில்லாத இவ்வுலக இன்பம் பொய் என்றும் சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய் என்றும் அவருக்கு தோன்றியது. அன்று முதல் வாதவூரடிகள் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்குரிய முயற்சியை தீவிரமாக செய்து வந்தார். அறிஞர்களுடன் கலந்து வேத ஆகமங்களின் பொருளையெல்லாம் ஆராய்ச்சி செய்து கடைசியில் கல்வி கேள்விகளால் இறைவனை காண முடியாது என்றும் நம்மை ஏற்றுக்கொண்டு கடவுளோடு சேர்க்க ஞான குரு தேவை என்றும் சிந்தை தெளிவு பெற்றார். அதனால் ஞான குருவை தேடினார். ஒரு முறை மன்னனுக்கு சோழ நாட்டிலிருந்து நல்ல குதிரைகள் வந்து இருக்கின்றன என்று கேள்விப்பட்டு அமைச்சர் வாத ஊராரிடம் பொன் கொடுத்து அந்த குதிரைகளை வாங்கி வரும்படி கூறினான். வாத ஊரார் பொன்னோடு திருப்பெருந்துறையை அடைந்தார். வாதவூர் அடிகளுடைய அன்பை அறிந்த சிவபெருமான் அவரை ஆட்கொள்ள ஒரு அந்தணர் வடிவத்தோடு அடியவர்கள் பல சூழ திருப்பெருந்துறையில் கோயிலுக்கு அருகில் ஒரு குருந்த மரத்தடியில் எழுந்தருளி இருந்தார். அவருடைய முன் சென்று வாதவூரார் வணங்கினார். குருவின் திருக்கரத்தில் இருப்பது என்னவென்று கேட்டார். அவர் சிவஞான போதம் என்றார். சிவம் என்பது, ஞானம் என்பது, போதம் என்பது யாது? அடியேனுக்கு இவற்றை போதித்தால் நான் உமது அடிமையாவேன் என்றார். ஆண்டவனும் அருட்கண்ணால் நோக்கி அருகே அழைத்து ஞான உபதேசம் செய்தார். இறைவன் தான் உபதேசித்த அருள்மொழியால் வாத ஊராரை பரிசுத்தப்படுத்தி பரிபூரண ஞானத்தையும் அருளினார். ஈசனின் அருளை பெற்ற வாத ஊராரும் தொழுத கையும் அழுத கண்ணும் உடையவராக பெருமானை பலமுறை வலம் வந்து பணிந்து தாம் அணிந்திருந்த ஆபரணங்களையும் விலை உயர்ந்த உடைகளையும் களைந்து கோவண உடை தரித்தார். அப்போது வாத ஊராருக்கு தம்மை அறியாமலேயே இறைவனை பாட வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அவர் உடனே பரமனை பாடினார். அவருடைய பாட்டை கேட்டு மகிழ்ந்த இறைவன் மாணிக்க வாசகன் என்னும் திருநாமத்தை அவருக்கு தந்தார்.
அவரை சில நாள் திருப்பெருந்துறையிலேயே தங்கி திருப்பணி செய்யவும் கட்டளையிட்டு மறைந்தார் எம்பெருமான். சிவபெருமான் மறைந்ததைக் கண்ட மாணிக்க வாசகர் தாயை பிரிந்த சேய் போல் பெரும் துயரத்தில் ஆழ்ந்தார். அப்போது அவரோடு வந்திருந்த அரசனின் வேலையாட்கள் அவர் குதிரை வாங்க வந்த பணியை நினைவுபடுத்தினர். அவரும் குதிரைகளை ஒரு மாதத்திற்குள் அனுப்பி வைப்பதாக அரசனிடம் அறிவிக்கச் சொன்னார். அவ்வேலையாட்கள் அவ்வாறே அரசனிடம் சொன்னார்கள். அதை கேட்ட பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகர் சொல்லிய நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். மாணிக்க வாசகர் குதிரை வாங்க கொண்டு வந்த பொருளையெல்லாம் திருப்பெருந்துறை கோயில் திருப்பணிக்காக செலவு செய்து வந்தார். அப்போது மாணிக்க வாசகர் சொல்லி அனுப்பிய ஒரு மாதம் கழிந்ததும் குதிரைகள் வந்து சேராததை கண்ட வெகுண்ட பாண்டிய மன்னன் கடுமையான வார்த்தைகளை எழுதி அவருக்கு ஓலை அனுப்பி கேட்டான். அந்த ஓலையை கண்ட மாணிக்க வாசகரும் இறைவனிடத்தில் முறையிட்டார். ஈசன் அன்றிரவே அவர் கனவில் வந்து, நாமே நல்ல குதிரைகளுடன் வருகிறோம், நீ முன்னாடி சென்று ஆவணி மாதம் மூல நாளில் குதிரைகள் வந்து சேரும் என்று கூறு என்று சொன்னார் இறைவன். மாணிக்க வாசகரும் அவ்வாறே பாண்டிய மன்னனிடம் சென்று கூறினார். பாண்டிய மன்னன் மன்னிப்பு கேட்டு அவரை மீண்டும் வரவேற்றான். பின்னர் மன்னன் திருப்பெருந்துறையில் குதிரைகள் இருக்கின்றனவா என்று அறிந்து வர தனது தூதுவரை அங்கு அனுப்பினான். தூதுவர்கள் எங்கு தேடியும் குதிரைகள் இல்லாததால் திரும்பி வந்து மன்னனுக்கு அதை கூறினார்கள். அதை கேட்டு சினம் கொண்ட அரசன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். அந்த கொடுமைகளை பொறுக்க முடியாமல் மாணிக்க வாசகர் இறைவனிடம் முறையிட்டார். இறைவனின் இரக்கத்தை சொல்லவா வேண்டும்? அவரை சிறையிலிருந்து விடுவிக்க முன்னர் சொன்னபடியே குதிரைகளை கொண்டு வர எண்ணம் கொண்டு நரிகளை எல்லாம் குதிரைகளாக்கினான் இறைவன். சிவகணங்களையெல்லாம் அக்குதிரைகளை நடத்தும் சேவகர்களாகவும் ஆக்கினான் சிவபெருமான். சிவபெருமான் குதிரை வியாபாரி போல் வேடம் போட்டு வெள்ளை குதிரை மீது எழுந்தருளி மதுரை நகரை நோக்கி வந்தார். அக்குதிரை கூட்டம் வருவதை அறிந்த அரசன் தான் செய்தது குற்றம் என்று உணர்ந்து மாணிக்க வாசகரை சிறையில் இருந்து விடுவித்து அரண்மனைக்கு வரும்படி அழைத்தார். குதிரை வியாபாரியிடம் குதிரைகளை பெற்றுக்கொண்ட அரசன் மாணிக்க வாசகருக்கு பரிசுகளை கொடுத்து அனுப்பினான். பிறகு அரசனின் வேலையாட்கள் குதிரைகளை கொண்டு போய் கட்டுத்தறியில் கட்டினார்கள். அன்று இரவில் இறைவனின் திருவிளையாட்டால் குதிரைகள் எல்லாம் முன்போல் நரிகளாக மாறின. கட்டுத்தறியில் இருந்து விடுவித்துக் கொண்டு வீதி தோறும் ஓடின. இதை பார்த்த குதிரை வீரர்கள் அரசனிடம் சென்று கூறினார்கள். இதை கேட்ட பாண்டிய மன்னன் சினம் கொண்டு மாணிக்க வாசகரை வரவழைத்து மாய செயல்கள் செய்ததற்காக அவரை தண்டித்து மீண்டும் சிறையில் அடைத்தான். ஈசனும் அடியவருக்கு நேர்ந்த தீங்கினை கண்டு அவரது துன்பத்தை நீக்கி பாண்டியனுக்கு பாடம் புகட்டுவதற்காக வைகையாறு பெருகும்படி செய்தார். ஆற்று நீர் பெருகுவதைக் கண்ட அரசன் அதற்கு அணை போட்டு நிறுத்துமாறு தன் அமைச்சர்களுக்கு ஆணையிட்டான்.
அமைச்சர்களும் மதுரை மாநகரின் குடிமக்கள் அனைவரும் வந்து வைகை கரையை உடைப்பை அடைக்க வேண்டும் என்று அறிவித்தார்கள். அப்போது பிட்டு வித்து வாழ்க்கையை நடத்தும் வந்தி என்னும் ஒரு மூதாட்டி தன் பங்கை அடைக்க ஆள் கிடைக்காமல் சிவபெருமானிடம் வேண்டினாள். வந்தியின் வேண்டுதல் எம்பெருமானின் காதில் கேட்டது. இறைவன் தானே கூலியாளாக வேடம் தரித்து வந்தான். கூலியாக உடைந்திருக்கும் பிட்டுக்களை எனக்கு கொடுக்க வேண்டும், உடையாமல் இருக்கும் பிட்டுக்களை விற்று விடுங்கள் என்று கூறினார். பிட்டுக்கள் அனைத்தும் உடைந்திருந்தன. பிட்டுக்களுக்கே தெரிந்திருந்தது, உடைந்தால் சிவன் வாயில், இல்லை என்றால் எவன் வாயிலோ என்று. பிட்டுக்களை எல்லாம் சாப்பிட்டு விட்டு கரையை அடைக்க கிளம்பினார் எம்பெருமான். கரையை அடைக்க வந்த ஈசன் மண்ணை வெட்டி கூடையில் இட்டு கூத்தாடி பாட்டு பாடிக்கொண்டு திருவிளையாடல் புரிந்து கொண்டிருந்தார். அதனால் வந்தியின் கரை மட்டும் அடைபடாமல் இருந்தது. அதனால் கோபம் கொண்ட பாண்டியன் தன் கையில் இருந்த பொற்பிரம்பினால் சிவபெருமானுடைய முதுகில் அடித்தான். அப்போது இறைவன் தன் தலைமேல் வைத்திருந்த கூடையை கரையின் உடைப்பில் எறிந்து மறைந்தான். அந்த கரை மலை போல் உயர்ந்தது. அதே நேரத்தில் எம்பெருமான் மீது பட்ட அடி எல்லா உயிர்கள் மீதும் பட்டது. தான் அடித்த அடி தன் மீது பட்டதைக் கண்டு திகைத்திருந்த பாண்டியனுக்கு அவன் செய்த குற்றத்தை உணர்த்த சிவபெருமான் அசரீரியாக வந்து, பாண்டியனே, நீ கொடுத்து அனுப்பிய பொருளையெல்லாம் நமக்காகவே செலவிட்டார் மாணிக்க வாசகர். நீ மாணிக்க வாசகரை வருத்தியதால் தான் நான் நரிகளை பரியாக்கி மீண்டும் அவற்றை நரிகளாக்கினேன். வைகை ஆற்றையும் பெருக செய்தேன். இனியாவது மாணிக்க வாசகரின் பெருமையை அறிந்து வாழ்வாயாக. இறைவன் இவ்வாறு கூறியதை கேட்ட அரசன் தான் செய்த குற்றத்தை உணர்ந்து மாணிக்க வாசகரிடம் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்டான். அரசனை மன்னித்து விடைபெற்ற மாணிக்க வாசகர் தவவேடம் தாங்கி திருப்பெருந்துறைக்கு வந்தார். அங்கே சில காலம் இறைப்பணி செய்து மாணிக்க வாசகர் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள பிற தலங்களையும் வணங்கி வழிபட்டார். பின்னர் சிதம்பரத்தை அடைந்து சபாபதியை வணங்கி பரமனுக்கு பாமாலைகள் பல சூட்டி வந்தார். அந்த சமயம் ஈழத்தை ஆண்ட அரசன் சிதம்பரத்தின் பெருமைகளை பற்றி கேள்விப்பட்டான். அவன் பௌத்த மதத்தை சார்ந்தவன். சிதம்பரத்தை பற்றி அவையில் உள்ள புத்த குருமார்களிடம் தெரிவித்தான். அவர்களும் சைவர்களோடு வாதம் செய்து புத்தரை தவிர வேறு தெய்வமில்லை என்று சாதித்து காட்டுவோம் என்று சபதம் செய்து சிதம்பரத்திற்கு புறப்பட்டனர். ஈழத்து அரசனும் தன் ஊமை மகளுடன் தில்லையை அடைந்தான். ஈழத்து மன்னன் புத்த குருமார்களுடன் சிதம்பரத்தை நோக்கி வருவதை அப்பகுதியை ஆண்ட சோழ மன்னன் அறிந்தான். உடனே மாணிக்க வாசகரை அழைத்து பௌத்தர்களுடன் வாதம் செய்ய வேண்டும் என்று கூறினார். மாணிக்க வாசகரும் அதற்கு உடன்பட்டு சோழ மன்னனின் அரசவைக்கு வந்து சேர்ந்தார். மாணிக்க வாசகர் சாக்கியர்களுடன் வாதம் செய்து அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியான விடையை அளித்து அதிசயத்தில் அவர்களை வாயடைத்து நிற்க செய்தார்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஈழத்து அரசன், சுவாமி, பேசக்கூடியவர்களாகிய புத்த குருமார்களை எல்லாம் பேசாமல் இருக்க செய்த நீங்கள் வாய் பேச முடியாமல் இருக்கும் என்னுடைய மகளை பேசும்படி செய்தால் நாங்கள் அனைவரும் சைவர்களாக மாறுவோம் என்றான். மாணிக்க வாசகரும் சாக்கியர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுமாறு அப்பெண்ணிடம் கூறினார். அந்த பெண்ணும் சிவபெருமானின் திருவருளால் வாய்ப்பேசி பௌத்தர்களின் கேள்விகளுக்கு சரியான பதிலை கூறினார். இந்த அற்புதத்தை அற்புத நிகழ்வை கண்ணார கண்ட பௌத்தர்களும் ஈழ அரசனும் திருநீறு பூசி சைவர்கள் ஆனார்கள். இவ்வாறு அருள் புரிந்த மாணிக்க வாசகர் தில்லையில் இருந்தபோது ஒரு நாள் தில்லை எம்பெருமான் வேதியர் உருவம் கொண்டு அவர் முன் தோன்றினார். அவரை வரவேற்று வணங்கி தாங்கள் யார் என்று மாணிக்க வாசகர் கேட்டார். நான் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவன். உன்னுடைய புகழை கேட்டு நீ பாடிய பதிகங்களை ஓத வந்தேன் என்று அந்தணர் கூறினார். நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதுங்கள் என்று மாணிக்க வாசகர் கூறினார். அதற்கு ஒப்புக்கொண்ட அந்தணர் மாணிக்க வாசகர் திருவாசகத்தை பாட பாடல்களையெல்லாம் அம்பலவாணர் தம் திருக்கரத்தால் ஏட்டில் எழுதி கொண்டு சென்றான். அந்த ஏட்டில் திருவாதவூரார் சொல்லிய இந்த திருவாசகம் பொன்னம்பலத்திலே நடனமாடுகின்ற அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று கையெழுத்தும் போடப்பட்டு சிற்றம்பலத்தின் வாசற்படியில் வைத்து மறைந்தார். மறுநாள் பூஜை செய்ய வந்தவர்கள் அந்த ஏட்டினையும் அதிலுள்ள பாடல்களையும் ஈசனிட்ட கையெழுத்தையும் பார்த்து அதிசயித்து உடனே மாணிக்க வாசகரை அழைத்து வந்து இதன் பொருளை கேட்டார்கள். இதற்கு பொருள் இவர்தாம் என்று அம்பலவாணரை காட்டி அவரும் அந்த திருச்சபையிலேயே மறைந்தார். மாணிக்க வாசகர் அம்பலத்தில் மறைந்ததைக் கண்ட அடியார்களும் பிறரும் மனமுருகி தொழுது நின்றனர். வானவர்கள் பூமழை பொழிந்தார்கள்.
ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் இவருடைய குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.